السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم الإثم وأكلهم السحت لبئس ما كانوا يفعلون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரியர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு உலகம் முழுக்க குற்றங்கள் அதிகமாகிவிட்டது, பாவங்கள் அதிகமாகிவிட்டது. பாவங்களை துணிந்து செய்யக்கூடிய மனிதர்கள் அதிகமாகிவிட்டார்கள். ஒரு காலத்தில் பாவங்களை செய்வதற்கு மனிதர்கள் பயப்படுவார்கள், அல்லாஹ்வை அஞ்சுவார்கள். ஆனால் இப்பொழுது பாவங்கள் சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. காரணம், இந்த பாவங்களை கடை தெருவை போன்று இன்றைக்கு விரித்து வைத்திருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் பாவங்கள் மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பாவம், எல்லா இடங்களிலேயும் பாவம், எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு பாவத்தை செய்யக்கூடியவர்களாக இன்றைக்கு உருவாகி கொண்டிருப்பதை நம்மால் தடுக்க முடியவில்லை, நம்மால் அதை பார்த்தும் பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அன்புமிக்கவர்களே, யார் எப்படி வேண்டுமானாலும் இந்த உலகத்தில் இருக்கலாம். ஆனால் ஒரு இஸ்லாமியனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹும் ரசூலும் என்ன வகுத்து தந்திருக்கிறார்களோ, என்ன சொல்லி தந்திருக்கிறார்களோ, அந்த முறையை தாண்டி தன்னுடைய வாழ்க்கையை அவன் அமைத்துக் கொண்டான் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த உலகத்திலேயும் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு கேடு இருக்கிறது. நாளை மறுமையிலே அழிவு முடிவுறாத ஒரு கேடு அவனுக்கு நாளை மறுமையிலே இருக்கிறது. ஆகையால் இந்த உலகத்திலேயே நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். ஆகையால் தான் அல்லாஹ் தஆலா திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறான், மக்களை நீங்கள் நன்மையின் பக்கம் அழையுங்கள், தீமையை விட்டும் தடுங்கள். லதஅமுருன்ன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நன்மையை ஏவுங்கள், தீமையை விட்டும் தடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பல இடங்களிலே பேசுகிறார். இதைத்தான் நபிமார்கள் செய்தார்கள். தன்னுடைய மக்கள் வழிகேட்டிலே போகும்போது, வழி தவறி போகும்போது அந்த மக்களை நேர்வழியின் பக்கம் கொண்டு வருவதற்காக வேண்டி அந்த நபிமார்கள் அந்த மக்களை நன்மையின் பக்கம் அழை அழைத்தார்கள், தீமையை விட்டும் தடுத்தார்கள். தொன்று தொட்டு அப்படியே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இறுதி நபியான நம்முடைய நாயகம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்பேற்பட்ட சஹாபாக்களைத்தான் வார்த்தெடுத்தார்கள். நாயகம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இருபத்தி மூணு வருடங்களிலே என்ன அழைப்பு பணியை செய்தார்களோ, எந்த நன்மையை ஏவி தீமையை தடுத்தார்களோ அந்த பணியைத்தான் அருமை சஹாபாக்களும் செய்தார்கள். தன்னுடைய வாழ்நாள் முழுக்க சஹாபாக்கள் மக்களை நன்மையின் பக்கம் அழைத்தார்கள், தீமையை விட்டும் தடுத்தார்கள். யாராவது ஒருவர் தீமையை செய்தார் என்று சொன்னால் அந்த தீமையை உடனடியாக தடுப்பார்கள். நன்மையின் பக்கம் அவர்களுக்கு ஆர்வம் ஊட்டுவார்கள், நன்மையின் பக்கம் அவர்களை அழைப்பார்கள், தொழுகையின் பக்கம் அழைப்பார்கள், நன்மையான காரியங்கள் செய்யுங்கள் என்பதாக தூண்டுவார்கள். நமக்கு முன்னால் இருந்த பெரியார்களும் இந்த இதைத்தான் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நம்முடைய உலமாக்களும் இதைத்தான் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நன்மையான விஷயங்களை நீங்கள் ஏவுங்கள், தீமையான விஷயங்களை விட்டு மக்களை நீங்கள் தடுத்துக் கொண்டே இருங்கள் என்பதாக. அன்புமிக்கவர்களே, ஒரு ஊர் நல்ல ஊராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஊர் செழிப்பான ஒரு ஊராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், நான்கு விஷயங்கள் அந்த ஊரில் இருந்தது என்று சொன்னால் அந்த ஊர் மிகச் சிறப்பாக இருக்கும், அந்த மஹல்லா மிகச் சிறப்பாக இருக்கும். அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், நீதமான ஒரு தலைவர் அந்த மஹல்லாவிற்கோ அல்லது அந்த ஊருக்கு அமைந்து விட்டார் என்று சொன்னால் அந்த ஊர் மிகச் சிறப்பாக இருக்கும். நேர்த்தியான ஒரு மார்க்க அறிஞர் அவர் அந்த ஊருக்கு அமைந்து விட்டார் என்று சொன்னால் அந்த ஊர் மிகச் சிறப்பாக இருக்கும். மக்களை நன்மையின் பக்கம் ஏவுவதும் தீமையை விட்டும் தடுப்பதும், தொழுகையின் பக்கம் ஆர்வம் ஊட்டக்கூடிய, குர்ஆனை ஓதக்கூடிய, பள்ளிவாசலின் பக்கம் இணைத்து வைக்கக்கூடிய பெரியோர்கள் இருக்கக்கூடிய அந்த ஊர் மிகச் சிறப்பாக இருக்கும். நான்காவதாக சொல்வார்கள், பெண்கள் தன்னுடைய ஹிஜாபை பேணி பாதுகாத்து தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அந்த ஊர் மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த நான்கும் ஒரு ஊரிலே அமைந்து விட்டால் நல்ல தலைவர், நல்ல இமாம், அதே போன்று நன்மையின் பக்கம் ஏவக்கூடிய நல்ல மனிதர்கள், நல்ல பெண்கள், இந்த நான்கும் ஒரு ஊருக்கு அமைந்து விட்டது என்று சொன்னால் அந்த ஊர் மிகச்சிறப்பாக இருக்கும். சில ஊர்கள் எல்லாம் இன்றைக்கும் அந்த பட்டியலில் இருக்கிறது. எந்த ஊரிலே இது மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் தொடர்ந்து தொன்று தொட்டு வருகிறதோ, தடைபடாமல் வருகிறதோ, அந்த ஊர்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக இன்று வரைக்கும் இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அதை அவர்கள் வாழையடி வாழையாக அதை பின்பற்றுவதால், அது ஏதோ ஒரு சம்பிரதாயம் என்ற அடிப்படையில் இருந்தாலும் கூட இதையெல்லாம் அவர்கள் கட்டுக்கோப்புடன் பின்பற்றுவதால் அந்த ஊர் இன்றைக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. பல ஊர்களை நம்மால் சொல்ல முடியும். அதே போன்று நம்முடைய ஊரும் நம்முடைய மஹல்லாவும் மாற வேண்டும் என்று சொன்னால், இது மாதிரியான நிலைகள் எல்லாம் இங்கே உருவானது என்று சொன்னால் இந்த ஊர் மிகச் சிறப்பாக இருக்கும். அன்புமிக்கவர்களே, ஒரு இஸ்லாமியனை பொறுத்த வரைக்கும் நன்மை ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும். தனக்கு முன்பாக ஒரு பாவம் நடைபெறுகிறது என்று சொன்னால் தனக்கு முன்னால் ஒரு தவறு நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த தவறை தடுக்க வேண்டும். அது ஈமானுடைய பலம் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு ஹதீஸில் இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக சொல்வார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன், உங்களில் யாராவது தடுக்கப்பட்ட விஷயங்களை செய்வதை நீங்கள் பார்த்தால், அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட, ஹராமாக்கப்பட்ட, மிக மோசமான, மானக்கேடான, அனாச்சாரமான விஷயங்களை ஒரு மனிதர் செய்கிறார். அந்த செயல்பாடுகளை நீங்கள் கண்கூடாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் முதன் முதலாக உங்களுடைய கரங்களை கொண்டு அதை தடுங்கள். உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்தால். அல்லாஹ் தஆலா சிலருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அவர் சொன்னால் கேட்பார், அவர் தடுத்தால் அது தடுக்கப்படும் என்பதாக இருந்தது என்று சொன்னால் நீங்கள் கரங்களால் தடுங்கள். இந்த பாவத்தை நீ செய்யக்கூடாதுப்பா என்று உங்களுடைய கரங்களால் தடுங்கள். அது உங்களால் முடியவில்லை என்று சொன்னால் சொல்லி திருத்துங்கள். இதெல்லாம் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது, அல்லாஹும் ரசூலும் வெறுத்தது. இந்த உலகத்தில் நீ இதை செய்தால் நாளை மறுமையிலே உனக்கு மிகப்பெரிய தண்டனை இருக்கு என்றெல்லாம் நீங்கள் சொல்லி அவரை அதிலிருந்து நீங்கள் தடுங்கள். மூன்றாவதாக ஈமானுடைய மிக பலகீனம் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனதால் வெறுத்து ஒதுங்குவது. தன்னால் கையாலும் தடுக்க முடியலை முடியவில்லை, நாவாலும் தடுக்க முடியவில்லை என்று சொன்னால் இவ்வளவு பெரிய ஒரு பாவம் செய்கிறான், அல்லாஹ் இவனுக்கு ஹிதாயத்தை தரணும் என்பதாக மனசுல வெறுத்து அவனுக்காக வேண்டி துவா செய்து அதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்களே, இது ஈமானுடைய பலகீனமான ஒரு தரம் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்காக வேண்டி என்னால கையால தடுக்க முடியாது, நாவால தடுக்க முடியாது, நான் வெறும் மனசுல வெறுத்து அவனுக்காக வேண்டி துவா செஞ்சுட்டு போறேன்ற அடிப்படையில் இருக்கக்கூடாது. இந்த மூன்றையும் செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் பெருமானாருடைய நோக்கம். முதன் முதலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரங்களை கொண்டு தடுங்கள் என்று சொன்னார் சொன்னார்கள் என்று சொன்னால் அந்த கரங்களை கொண்டு தடுக்க வேண்டும். கண்டிப்பாக அது மாதிரியான செயல்பாடுகள் இன்றைக்கு ஒவ்வொரு ஊரிலையும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இளைஞர்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு அழிவிலே சென்று கொண்டிருக்கிறார்கள், போதையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள், பாதை மாறி சென்று கொண்டிருக்கிறார்கள், தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். பெண்களுடைய விஷயத்தில் மிக மோசமாக, ஆண்களுடைய விஷயத்தில் மிக மோசமாக பெண்களும், பெண்களுடைய விஷயத்தில் மிக மோசமாக ஆண்களும், இப்படி பலவிதமான தவறுகள் இன்றைக்கு சமுதாயத்திலே புரையோடி கிடக்கிறது. இந்த தவறுகளை எல்லாம் காண்பவர்கள் கண்டும் காணாமல் செல்லக்கூடிய ஒரு நிலையைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது. யாராவது ஒருவர் இப்படி தவறு செய்தால் அந்த தவறை நாம் தடுக்க சென்று விட்டோம் என்று சொன்னால் முதல் எதிரி யார் தெரியுமா? அப்படி பெற்றோர்கள் தான். என்னுடைய மகளை பத்தி எனக்கு தெரியும், என்னுடைய மகனை பத்தி எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் அட்வைஸ் பண்ண வேணாம், அதிலிருந்து நாங்க பார்த்துக்குவோம் என்பதாக அந்த ஒரு வார்த்தையிலே நம்மை ஒதுக்கி விடுகிறார்களே, அதற்கு பிறகு நாம் ஏன் செல்ல வேண்டும், நாம் ஏன் சொல்ல வேண்டும் என்ற ஒரு நிலை நமக்கு ஏற்பட்டு விடுகிறது. பல இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான நம்முடைய பிள்ளைகள் தவறான வழியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள், தவறான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். கண்கூடாக நாம் பார்க்கிறோம், கண்கூடாக பார்க்கிறோம். தவறான விஷயங்களை செய்கிறார்கள், போதைக்கு அடிக்ட் ஆகி இருக்கிறார்கள், மது குடிக்கிறார்கள், கஞ்சா அபின் போன்ற அந்த வஸ்துக்களை எல்லாம் பயன்படுத்துகிறார்கள். அதெல்லாம் நம்ம தெளிவாக பார்க்கிறோம். நம்முடைய கண்ணுக்கு முன்பாக இது தெளிவாக தெரிகிறது. தடுக்க முற்படும் போது ஒன்று, நாம் யாரை தடுக்க முற்படுகிறோமோ அவரே நமக்கு எதிரியாக ஆகிவிடுகிறார், அல்லது அவருடைய குடும்பத்தார்கள் எதிரியாக ஆகிவிடுகிறார்கள். யாரிடத்தில் போய் எதை சொல்வது என்பதாக சொல்வதறியாமல் செய்ய தெரியாமல் இன்றைக்கு பலரும் விழி பிதுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் சமூகத்தில் எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் வேண்டும் என்பதை நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹ்வின் பாதையிலே சரியான முறையில் இருக்க வேண்டும், ரசூலின் பாதையிலே சரியாக இருக்க வேண்டும் என்பதாக ஒவ்வொரு மனிதரும் தன்னை வருத்தி மனம் திருந்தி வந்தாலே ஒழிய இன்றைய காலகட்டத்திலே மனிதர்களை திருத்த முடியாது. ஆகையால் தான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஆகையால் தான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், நீங்கள் தவறான பாதைக்கு செல்லாதீர்கள். உங்களுக்கு உணர்த்தப்பட்டால் நீ செய்வது தவறு, நீ செய்வது பாவம், நீ செய்யக்கூடிய பாவம் அல்லாஹிற்கும் ரசூலுக்கும் எதிரானது சொல்லப்பட்டால் அதை கோபப்படாமல் நம்முடைய வாழ்வின் சீர்திருத்தத்திற்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள் என்பதை நாம் புரிந்து கொண்டு நாம் நம்மை சரிப்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் இவ்வுலகமும் நமக்கு சரியாக இருக்கும், நாளை மறுமையும் நமக்கு சரியாக இருக்கும். அந்த வகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஃமின்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகளிலே நீங்கள் உங்களுக்கு கண்ணுடி கண்ணுக்கு முன்பாக ஒரு பாவம் நடைபெறுவதை பார்த்தால் அந்த பாவத்தை துணிந்து தடுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது ஈமானுடைய பலம். அப்படி தடுக்கக்கூடிய மனிதர்கள் இன்றைக்கு குறைவாக ஆகிவிட்டார்கள், மலிவாக ஆகிவிட்டார்கள். ஆனால் அல்லாஹ் தெளிவாக திருமறையில சொல்லுகிறான், நீங்கள் நன்மையை ஏவுங்கள், நன்மையை ஏவுங்கள், நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், தீமையை தடுங்கள், தீமையை தடுங்கள். அடுத்தடுத்து அல்லாஹ் தஆலா திருமறையை தொடர்ந்து ஏன் பேசுகிறான் என்று சொன்னால், நன்மை ஏவக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும் வரைக்கும் தான் அந்த ஊர் மிகச் சிறப்பாக இருக்கும். தீமையை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும் வரைக்கும் தான் அந்த ஊர் சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டு செயல்பாடுகளும் இல்லை என்று சொன்னால் அந்த ஊர் நாசமாக போயிடும். வரலாறு நமக்கு மிக தெளிவாக இருக்கிறது. நீங்கள் வரலாறு முழுக்க புரட்டி பாருங்கள், எந்த சமுதாயம் நன்மை ஏவி தீமையை தடுத்ததோ அந்த சமுதாயம் மிகச் சிறப்பானதாக இருந்தது. யார் வாய் பொத்தி மௌனியாக இருந்தார்களோ, நமக்கென்ன, என்ன நடந்தால் என்ன, யாரோ ஒருவர் பார்த்துக் கொள்வார், அதற்கு பார்த்துக்குவார், முத்தவல்லி பார்த்துக்குவாரு, மஹல்லா தலைவர்கள் பார்த்துக்குவாங்க என்று யாரோ பார்த்துக் கொள்வார் என்று நாம் ஒதுங்கி போனோம் என்று சொன்னால் அந்த சாபமும் அந்த கேடும் நம் அத்தனை பேர்களையும் சாரும் என்பதாக வரலாறு நமக்கு நிறைய நிகழ்வுகளை விட்டு சென்றிருக்கிறது. அதை மறக்கக்கூடாது. நமக்கு என்ன, நம்ம அந்த பாவத்தை செஞ்சோமா, நம்ம வாட்டுக்கு அல்லான்னு தொழுதுட்டு நம்ம அல்லான்னு என்ன செய்யணும், நோன்பு வச்சுட்டு அல்லான்னு அல்லாஹ் திக்ரு செஞ்சுட்டு நம்ம வாட்டுக்கு அப்படியே போய் சேர்ந்துருவோம் கபூர்ல. அந்த வாழ்க்கை அல்லாஹ்தால எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் மட்டும் உங்களை சரிப்படுத்திக் கொள்வதை அல்லாஹ்தால எதிர்பார்க்கவில்லை, மற்றவர்களையும் சரிப்படுத்தி கொண்டு வர வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய மார்க்கம் மிக அழிவ மிக அழகாக மிக தெளிவாக ஒவ்வொரு கட்டத்திலையும் சொல்லி வருகிறது. இந்த ஈமான் என்பதே பிறர் நலன் நாடுவதுதான். நாம் மட்டும் நன்றாக இருந்தால் பரவாயில்லை, மற்றவர்கள் எப்படி கெட்டு போனால் என்ன என்று நினைப்பது ஒரு ஈமானுடைய தரம் அல்ல என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிறருடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும், அவர்களும் நம்மை போன்று தொழ வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், ஜகாத் கொடுக்க வேண்டும், ஹஜ் செய்ய வேண்டும், நன்மைகளை செய்ய வேண்டும், பள்ளிவாசலுக்கு வர வேண்டும்.
நன்மையான காரியங்களை ஏவ வேண்டும், தீமையான காரியங்களை தடுக்க வேண்டும், நம்மை போன்று அவர்களும் மாற வேண்டும் என்று நினைப்பதுதான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அசல் அஜெண்டாவே, அசல் அடிப்படையே. அதை நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் மக்களை நன்மையின் பக்கம் அழைப்போம், தீமையை விட்டும் தடுப்போம், எல்லோருக்கும் அந்த தூண்டுதலை அவர்களுடைய உள்ளத்திலே நாம் ஏற்படுத்துவோம். அன்புமிக்கவர்களே, ஆகையால் நாம் இந்த சமுதாயத்திலே ஒவ்வொரு தனி மனிதராக சோல்ஜர்ஸ், நாம் எல்லாம் இந்த இஸ்லாத்தை பாதுகாக்கக்கூடிய சோல்ஜர்ஸ், பாதுகாவலர்கள். எப்படி பாதுகாக்க முடியும்? நம்ம துப்பாக்கி கையில வச்சுட்டு போய் பாதுகாக்க முடியுமா? எல்லா நேரங்களிலும் துப்பாக்கி கையில வச்சிருக்க முடியுமா? இஸ்லாத்தை வந்து இப்படித்தான் பாதுகாப்பதா? நம்முடைய செயல்பாடுகளால், நம்முடைய சொற்களால், நம்முடைய நடைமுறைகளால், நம்முடைய வாழ்வியல் நடைமுறைகளால் இந்த இஸ்லாத்தை நாம் பாதுகாக்க முடியும். அப்படித்தான் இதுவரைக்கும் இந்த இஸ்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இனியும் கியாமத் நாள் வரைக்கும் பாதுகாக்கப்படும் என்று சொன்னால் நம்மை பார்த்துதான் பலரும் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். ஒரு இஸ்லாமியன் இப்படி வாழ்கிறான், பொய் பேச மாட்டான், உண்மையை பேசுவான், நல்லதை செய்வான், நாலு பேருக்கு உதவி செய்வான், இதுதான் இஸ்லாமிய பண்பாடு என்று நம்முடைய பண்பாடுகளை எல்லாம் பார்த்து ஈர்த்துதான் இந்த இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார். அன்பு மிக்கவர்களே, அந்த வகையிலே நாம் நம்முடைய செயல்பாடுகளை மிகச்சிறப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். நன்மையின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும், தீமையை விட்டும் தடுக்க வேண்டும். மௌனிகளாக இருந்தோம் என்று சொன்னால் அனைவருக்கும் வரக்கூடிய, தீயவர்களுக்கு வரக்கூடிய, பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய வேதனை நம்மையும் வந்து அடையும் என்பதாக குர்ஆன் முழுக்க நிறைய வரலாறுகள் நமக்கு பதிந்திருக்கிறார். நீங்க வரலாற்றுல பார்க்கலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு சமுதாயத்தினர், அவர்களுக்கு சனிக்கிழமையிலே மீன் பிடிப்பது தடை செய்யப்பட்டிருந்தது. இது குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தைகள். சனிக்கிழமையில அவர்களுக்கு மீன் பிடிப்பது தடை செய்யப்பட்டிருந்தது. மற்ற நாட்கள்ல என்ன செஞ்சுக்கலாம், மீன் பிடிச்சுக்கலாம். ஆனா என்ன அல்லாஹ்வுடைய விதி என்னவென்று சொன்னால், மற்ற நாள்கள்லாம் பாத்தீங்கன்னா மீன் கம்மியா வருது, சனிக்கிழமை மட்டும் என்ன செய்யுது, அதிகமா மீன் வந்து என்ன செய்து வருது. ஒரு முஃமின் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அது கம்மியா வருதோ அதிகமா வருதோ, அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாது, அது அதிகமா வந்தாலும் மீன் பிடிக்க கூடாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இது அல்லாஹ்வுடைய ஒரு சோதனை பரீட்சை. நம்முடைய கட்டளைக்கு இவன் கட்டுப்பட்டு நடக்கிறானா அல்லது மாறி செய்கிறானா, அல்லாஹ் ஒரு சோதனை பரீட்சை வைக்கிறான். அந்த சோதனை பரீட்சையில வெற்றி பெற்றால் இந்த உலகம் நமக்கு சிறக்கும், நாளை மறுமையும் சிறக்கும். அப்ப அந்த மக்கள் ஈலா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதியில் வாழ்ந்த அந்த மக்கள் அவங்க என்ன யோசிக்கிறார்கள், மற்ற நாட்கள்ல மீன் கம்மியா வருது, சனிக்கிழமை அதிகமா வருது. சைத்தான் வந்து அவங்களுடைய உள்ளத்துல என்ன மாதிரியான ஒரு ஊசலாட்டத்தை போடுகிறான் என்று சொன்னால், நீங்க சனிக்கிழமையில போயிட்டு அந்த கடல்ல இருந்து வரக்கூடிய ஒரு இடத்துல ஒரு மடுவை ஏற்படுத்திடுங்க. ஒரு மடுவை ஏற்படுத்தி அப்படியே நீங்க விட்டுட்டு அது வழியா என்ன செஞ்சிடும், மீனெல்லாம் வந்து ஒரு இடத்துல ஒரு குளத்துல வந்து தங்கிடும். சனிக்கிழமை மீன் பிடிக்காதீங்க. அந்த மீனெல்லாம் அந்த மடுவுல வந்து தங்கிடுது பாத்தீங்களா. தங்கிட்ட பிறகு ஞாயிற்றுக்கிழமை போய் பிடிச்சுங்கன்னு சொல்லிட்டு சைத்தான் அவங்களுடைய உள்ளத்துல ஒரு விதமான ஒரு ஊசலாட்டத்தை போடுகிறார். அதற்கு பலரும் கட்டுப்பட்டு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், சனிக்கிழமையில அந்த மாதிரி ஒரு மடுவை ஏற்படுத்தி மீன்லாம் வந்து அங்க வந்து ஒண்ணு சேர்ந்துருது. நம்ம தான் கையால சனிக்கிழமை பிடிக்கல, ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நம்ம பிடிச்சுக்குவோம் என்பதாக அந்த மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்துகிறார்கள். கையால் பிடிச்சா என்ன, அது மடுவை ஏற்படுத்தி தடை செய்து நாளை பிடித்தால் என்ன? இன்னைக்கு செய்யக்கூடிய குற்றம் அது. சனிக்கிழமையில நீங்க செய்யக்கூடிய குற்றம் இது. அல்லாஹ் தஆலா கையாலும் பிடிக்கக்கூடாது, எப்படியும் பிடிக்கக்கூடாது என்பதாக நமக்கு தடுத்திருக்கிறார். இவங்க இது மாதிரியான ஒரு ஹீலா செய்து அடுத்த நாள் பிடிக்கிறார்கள். இதை ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், இதை ஆதரித்தவர்கள் நிறைய பேர்கள் இருந்தார்கள். எதிர்த்தவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், உங்களோடு நாம் வாழ மாட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நீங்க எப்ப நீங்க மாறு செஞ்சிட்டீங்களோ கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய வேதனையை நீங்கள் அடைவீர்கள். அதனால உங்களோடு நாங்கள் இருக்க மாட்டோம் என்பதாக என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு இவங்களுக்கு மத்தியில் ஒரு சுவரை ஏற்படுத்திட்டாங்க. நீங்க அந்த பக்கமா இருந்துங்க, நாங்க இந்த பக்கமா இருந்துக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த பக்கமா இருந்துட்டாங்க. கடுமையாக எதிர்த்தார்கள். சிலர்கள் என்ன செய்தார்கள் சொன்னா மனதால் வெறுத்தார்கள். இவங்களை போய் நம்ம என்ன செய்யறது, என்ன சொல்றது, சொன்னா அடிப்பானுங்க, சொன்னா திட்டுவானுங்க, கேவலமா பேசுவானுங்க, ஆனாலும் நம்ம என்ன செய்யணும், அல்லாட்ட துவா செய்வோம்னு சொல்லிட்டு மௌனமாக இருந்தார்கள். இவர்களும் ஒதுக்கி கொண்டார்கள். இந்த ஆதரித்து இருந்தார்கள் பாருங்க, அவங்க செய்யறத தப்ப வந்து தடுக்காம சரி செஞ்சா செஞ்சுட்டு போகட்டும், இதுல என்ன பெரிய தப்பு இருக்குது, சனிக்கிழமை தான் அல்லாஹ் மீன் பிடிக்கூடாதுன்னு சொன்னா நம்ம ஒரு மடுவை ஏற்படுத்தி ஞாயிற்றுக்கிழமை தானே பிடிக்கிறோம், அதை தானே அவங்க செய்யறாங்க, அது ஒரு பெரிய தப்பு இல்லையே என்பதாக அவர்கள் நினைத்து செய்கிறார்கள். அன்புமிக்கவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்ததால் அவர்கள் அத்தனை பேர்களும் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள். குர்ஆன் பேசுகிறது. ஒரு மூணு நாள் கழிச்சு இந்த பக்கம் செவர்ல இருந்து எகிரி பார்க்கறாங்க எல்லாரும், எல்லாம் குரங்குகளா சுத்துது. அத்தனை மனிதர்களும் குரங்குகளாக மாற்றப்பட்டு விட்டார்கள். ஆனா என்ன ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த சுவருக்கு அடுத்து இருந்தவர்கள் எல்லாம் அவருடைய சொந்தக்காரர்கள், உறவுக்காரர்கள். அழுகிறார்கள், நம்முடைய உறவுக்காரர்கள் எல்லாம் சொந்தக்காரர்கள் எல்லாம் இப்படி குரங்குகளாக மாற்றப்பட்டு விட்டார்கள் என்பதாக எகிரி குதிச்சு போயிட்டு என்ன செய்யறாங்க, புடிச்சு புடிச்சு அழுகுறாங்க. குரங்கை புடிச்சு, அந்த மனித குரங்குகளை பிடிச்சு அழுகுறார். நம்முடைய சொந்தக்காரனா இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சியெல்லாம் பாக்குறாங்க. குரங்கை பார்த்தா மூஞ்சி தெரியுமா, முகம் தெரியுமா? அதான் குரங்கமாக குரங்காக மாற்றப்பட்டு விட்டது. கடைசியில் அழுகிறார்கள் அழுகிறார்கள், ஒன்றும் செய்ய முடியல. அல்லாஹ்தாலா மூணு நாள் வச்சிருந்தான் குரங்காகவே. மூணு நாளுக்கு பிறகு அத்தனை பேர்களும் அழிக்கப்பட்டார்கள். இதுல என்ன நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அதை செய்தவர்களை மட்டும் அல்லாஹ் தண்டிக்கவில்லை, பார்த்து மௌனிகளாக இருந்தார்கள் பாருங்க. அவங்க என்ன வேணா செஞ்சுட்டு போட்டோம், நமக்கு என்ன வந்தது என்பதாக இருந்தாங்க பாருங்க. அவர்களும் அந்த வேதனையில் ஆட்படுத்தப்பட்டார்கள் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. ஆகையால் தான் நாம் சொல்லுகிறோம், அவன் தவறு செய்யறான், நம்ம தவறு செய்யல, நம்ம சும்மா தானே இருக்கிறோம் என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கூட அந்த வேதனை சூழடையும் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. ஆக இந்த விஷயத்துல நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு கண்ணுக்கு முன்பாக, நமக்கு எதிராக ஒரு குற்றம், ஒரு பாவம், ஒரு தவறான செயல் நடைபெறுகிறது என்று சொன்னால் கண்டிப்பாக நம்ம அதை எந்த வகையிலே தடுக்க வேண்டுமோ அந்த வகையிலே தடுக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு காலங்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹு அக்பர், தவறு என்று சொன்னாலே நீ தவறானவன் என்பதாக நம்ம மீது இட்டு கட்டி விடுகிறார்கள். இப்படிதானே இந்த உலகம் இருக்குது.
நீ செய்வது தவறு என்று நீங்கள் சொல்லி பாருங்கள், நம்ம மேல எவ்வளவு பழி வந்து விழுகும் தெரியுமா? நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? இல்லாத பழிகள், இருக்கின்ற விஷயங்கள் இருந்தால் பரவாயில்லை, இல்லாத பழிகள் எல்லாம் விழும். ஆதி அங்க வரைக்கும் எடுத்துருவாங்க, கடைசி வரைக்கும் தோண்டி எடுத்து நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா, நீ யாரு தெரியுமா என்றெல்லாம் தவறான விஷயங்களை சொல்லக்கூடிய உலகம் இது. நீங்க தமிழகத்தில் நடந்த சில விஷயங்களை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். பல இடங்கள்ல வந்து கஞ்சா அப்படின்லாம் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு சில இஸ்லாமிய நலம் விரும்பிகள் என்ன செய்தாங்கன்னு சொன்னால், இதை வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரிவிச்சு, இதை போலீஸுக்கு தெரிவிச்சு, இது மாதிரியான செயல்பாடுகள் எங்க ஊர்ல நடைபெறுகிறது, முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய ஒரு ஊர், இந்த இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய ஊர்ல வந்து இஸ்லாமியர்களே இது மாதிரியான செயல்பாடுகளை செய்கிறார்கள். இந்த தகவல் கொடுத்தவர்களுக்கு இறுதி நிலை என்னானது? ஓட ஓட விரட்டி வெட்டி கொன்றார்கள். பார்க்கவில்லையா? ரெண்டு மூன்று சம்பவம் ரெண்டு மூன்று சம்பவங்களை நாம் பார்த்தோம். இப்படி தவறான விஷயங்களை நேரடியாக தடுக்க முய முயலக்கூடியவர்களையும் தடுக்கிறார்கள், மறைமுகமாக தடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களையும் என்ன செய்கிறார்கள்? ஏதாவது ஒன்று செய்யக்கூடிய ஒரு உலகமாக இருக்கிறது. இப்ப தனி மனிதன் திருந்தாவிட்டால் கண்டிப்பாக இந்த உலகத்திலே நாம் யாரும் ஜெயிக்க முடியாது. அதனால நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தன்னுடைய குற்றத்தை பற்றி பற்றி தெரியும். நாம் என்ன செய்கிறோம், நாம் என்ன நன்மைகளை செய்கிறோம், என்ன தீமைகளை செய்கிறோம், ஒவ்வொரு மனிதருக்கும் தெரிந்த விஷயம். அவருக்கு அல்லாஹ்வுக்கு மத்தியில் தெரிந்த விஷயம். பெரிய ஜுப்பா போட்டிருப்பார், பெரிய தாடி வச்சிருப்பார், பெரிய விஷயங்கள்லாம் செய்வார் வெளிப்படையில பார்த்தா. ஆனா உள்ரங்கத்துல போனீங்கன்னு சொன்னா பெரிய தவறுகள் இருக்கும். அப்ப அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உள்ளதுதான். அப்போ ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதனும் திருந்தாவிட்டால் கண்டிப்பாக இந்த சமூகத்தை மாற்ற முடியாது. அந்த வகையில நம்முடைய கண்ணுக்கு முன்பாக சில தவறுகள் தெரிந்தால், அதை நம்மால் தடுக்க முடியும் என்று இருந்தால், நமக்கு அல்லாஹத்தால் அந்த வாய்ப்புகளை கொடுத்திருந்தால், அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுத்திருந்தால், அல்லாஹ் அந்த சக்தியை நமக்கு கொடுத்திருந்தால் தடுங்கள், தவறு இல்லை. கூப்பிட்டு சொல்லுங்க, நீ செய்யக்கூடிய தவறு என்று சொல்லுங்க, மார்க்கத்திற்கு முரணாக செய்கிறாய் என்று சொல்லுங்கள், இஸ்லாத்தையும் அல்லாஹையும் ரசூலையும் அவனுக்கு எடுத்து வையுங்கள், அந்த பெண்களுக்கு சொல்லுங்கள். சொல்லி அவர்கள் தெரிந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை போன்று இந்த இஸ்லாத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் யாரும் இருக்க முடியாது. நீங்க பொதுவாக சமூகத்தில் பார்த்தீங்க என்று சொன்னால் இஸ்லாமியர்களை விட இஸ்லாத்திற்கு புதிதாக வந்தவர்கள் நவ முஸ்லீம்கள் செய்யக்கூடிய அந்த பரப்புரைகள் மிக அதிகமாக இருக்கிறது. இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்கிறார்கள். நான் வந்து ஹான்தானாக இஸ்லாத்தில் இருக்கிறேன் என்று சொல்கிறோமே, இஸ்லாத்திற்காக வேண்டி எதுவும் செய்வது கிடையாது. ஆனால் புதிதாக இஸ்லாத்திற்கு வரக்கூடியவர்கள், புதிதாக இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்கள் இஸ்லாத்தை எந்த அளவுக்கு எடுத்து சொல்கிறார்கள், எவ்வளவு பேரை தன் பக்கம் அழைத்து வருகிறார்கள், தன்னுடன் சேர்த்து இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வருகிறார்கள். ஆனால் அது மாதிரியாக நம்முடைய செயல்பாடுகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். தவறுகள் நடக்கும் போது அதை தடுக்க வேண்டும். அதை கண்ணும் காணாமல் கடந்து செல்வது ஒரு முஃமினுடைய பண்பு அல்ல.
அதே போல குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வரலாற்று நிகழ்வு, அதோடு என்னுடைய வார்த்தை நிறைவுக்கு வருகிறேன். சமூக கூட்டத்தார்கள் அல்லாஹ் தஆலா அவளுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் செய்திருந்தான். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் தஆலா ஒட்டகத்தை பரிசாக தந்திருந்தான். அந்த ஒட்டகத்தை அந்த மக்கள் அறுப்பதற்காக வேண்டி முயன்றார்கள். அந்த ஒட்டகத்தை வெட்டுவதற்காக வேண்டி முயன்றார்கள். அது தண்ணீரை குடித்துக் கொண்டிருந்தது, சாதாரணமாக தெருவிலே சுற்றி கொண்டிருந்தது. அது அது அதை ஒரு அதிசயமாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தான். ஆனால் அந்த மக்கள் எல்லாம் தூண்டி என்ன செய்தார்கள் சொன்னால், குல்தார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபரால் அந்த ஒட்டகம் வெட்டப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபஅகரூஹா, அவர்கள் அறுத்தார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஆனால் அறுத்தது என்பதோ அதை வெட்டியது என்பதோ ஒரே ஒரு நபர் தான். அந்த ஒட்டகத்தை வெட்டினது ஒரே ஒரு நபர் தான். ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல பன்மையாக பேசுகிறான், ஃபஅகரூஹா, அந்த கூட்டத்தார்கள் அறுத்தார்கள் என்பதாக சொல்கிறான். காரணம், அந்த ஒரு மனிதரை அத்தனை பேர்களும் தூண்டினார்கள். அந்த ஒரு மனிதர் செய்யக்கூடிய அத்தனை தவறுகளையும் இவர்கள் வேடிக்கை பார்த்தார்கள். ஆகையால் ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் பிதம்பிஹிம் ஃபஸவ்வாஹா, அவர்கள் அத்தனை பேர்களும் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டார்கள் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. தவறு செய்தது ஒருவர் தான், ஆனால் அதை வேடிக்கை பார்த்த அத்தனை நபர்களையும் அல்லாஹ் அந்த வேதனைக்குள் கொண்டு வந்தான் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. ஆகையால் அன்பு மிக்கவர்களே, நம்மை சுற்றி நிறைய தவறுகள் நடைபெறுகிறது. நாம் தான் தொழுகிறோமே, நாம் தான் ஜக்காத் கொடுக்கிறோமே, நாம் தான் ஹஜ் செய்கிறோமே, நாம் தான் நோன்பு வைக்கிறோமே, நம்முடைய சொர்க்கத்திற்குரிய வழியை நாம் தேடிக்கொண்டோமே, அவன் எப்படி போனா என்ன என்பதாக ஒரு மூமின் இருக்கக்கூடாது. மற்றவர்களையும் நன்மையின் பக்கம் அழைக்க வேண்டும், தீமையை விட்டும் அவர்களை தடுக்க வேண்டும், அல்லாஹின் பக்கம் கொண்டு வர வேண்டும், குர்ஆனின் பக்கம் கொண்டு வர வேண்டும், தொழுகையின் பக்கம் கொண்டு வர வேண்டும், பள்ளிவாசலின் பக்கம் கொண்டு வர வேண்டும். இது மாதிரியான செயல்பாடுகளை நாம் ஒவ்வொருவரும் செய்ய ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் பார்க்க முடியும். அன்புமிக்கவர்களே, தொடர்ந்து துவா செய்யுங்கள். நான் இறுதியாக சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு உலகமே ஒரு நாட்டை பார்த்து மௌனிகளாக இருந்து கொண்டிருக்கிறது. பலஸ்தீனத்தை பார்த்து அத்தனை இஸ்லாமிய நாடுகளும் மௌனிகளாக இருக்கிறார்கள். நான் சொல்ல வருவது இதுதான். இந்த உலகத்துல வந்து எப்படி வேணா மூத்தாகலாம். ஆக்சிடென்ட்ல மூத்தாகிறான், ஏதோ ஒரு நோய் ஹார்ட் அட்டாக் வந்து மூத்தாகிறான், ஏதோ ஒரு நோய் வந்து ஏதோ ஒண்ணு வந்து மூத்தாகிறான். அதெல்லாம் நம்ம உலகத்துல பார்த்துக்கிட்டு தான் வரோம். ஆனால் நம்முடைய கண்ணுக்கு முன்பாக பசியால் உணவில்லாமல் ஒருவர் மூத்தாகிறார் என்று சொன்னால் அதை விட மிகப்பெரிய ஒரு கொடுமை இந்த உலகத்திலே கிடையாது. தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஅவ்வது பில்லாஹி மின் ஜஹதில் பலா, தாங்க முடியாத கஷ்டத்திலிருந்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாதுகாவல் தேடுங்கள். இதற்கு கீழே முஹத்திஸீன்கள் விளக்கம் தருவார்கள். தாங்க முடியாத கஷ்டம் என்று சொன்னால், உலகத்திலேயே மனிதனுக்கு தாங்க முடியாத கஷ்டம் என்னவென்று சொன்னால் உணவுதான். உணவில்லாமல் ஒரு வேளை இருக்கலாம், ரெண்டு வேளை இருக்கலாம், மூணு வேளை இருக்கலாம். ஆனால் உணவே கிடைக்காமல் வருமா வராதா என்று வானத்தை நோக்கி, கடலை நோக்கி யாராவது வாகனத்திலே எடுத்து வருவார்களா என்று எதிர்பார்த்திருப்பது உலகத்திலே எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை தெரியுமா?
பசியால் ஒருவன் வாடி மூத்தாகிறான் என்று சொன்னால் அதை விட ஒரு கொடுமை இந்த உலகத்தில் இருக்க முடியாது. அந்த கொடுமையைத்தான் சாட்சாத் இன்றைக்கு நம் ஒவ்வொருவருடைய கண்ணுக்கு முன்பாக பலஸ்தீன மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மெலிந்த உடல்கள், குழந்தைகள் எல்லாம் அப்படியே படுக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எலும்பெல்லாம் தெரியுதுங்க, எலும்பெல்லாம் தெரியுது. உலகமே இன்றைக்கு உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. நாம் துவா செய்கிறோம், அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு வக்திலையும் துவா செய்கிறோம். யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு நீ மிகப்பெரிய ஒரு வெற்றியை தருவாயாக, உன்னுடைய உதவியை தருவாயாக, வானத்திலிருந்து நீ எதையாவது இறக்கி விட மாட்டாயா, எப்படியாவது உதவி செய்து விட மாட்டாயா என்றெல்லாம் நம்ம அல்லாஹ்விடத்திலே கதறுகிறோம், துவா செய்கிறோம். ஆனால் செய்யக்கூடிய ஆற்றல், தடுக்கக்கூடிய ஆற்றல் அத்தனையும் இருந்து இஸ்லாமிய நாடுகள் இன்றைக்கு மௌனிகளாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நாடுகளுக்காக வேண்டி கூட நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய உள்ளத்தில் இரக்கத்தை தரவில்லையா, இல்ல மனிதர்களா அல்லது மனிதர்களை தாண்டி வேறு ஒரு ஜென்மமா என்று நம்மால் சிந்திக்க முடியவில்லை. உணவுக்காக வேண்டி ஏங்கிக் கொண்டிருக்கிறார். தண்ணீரை வந்து என்ன செய்யறாங்க நீ பார்த்திருக்கலாம். கீழே கிடக்கக்கூடிய அந்த தண்ணீரை எடுத்து என்ன செய்யறாங்கன்னு ஒரு ஒரு சின்ன இதில் எடுத்து இப்படி ஊத்திக்கிறாங்க. நமக்கெல்லாம் வந்து த லிட்டர் லிட்டரா தண்ணீரை குடிச்சாலும் நம்மளால தாகத்தை அடக்க முடியல. ஆனால் ஒரு சொட்டு தண்ணீருக்காக வேண்டி ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு வேளை உணவுக்காக வேண்டி ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உலகமே இன்றைக்கு இதை பார்த்து மௌனிகளாக இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதை போன்றுதான், லவ்லா இன்ஹாஹும் ரப்பானியூன வல் அஹ்பாரு அன் கௌலிகும் இஸ்ம வக்லிகும் முஸ்ஸுஅத் லபேஸ மா கானு யஃஅலூன் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இதை அவர்கள் தடுக்க வேண்டாமா என்பதாக கேட்கிறான். இன்னொரு இடத்திலே இவர்களெல்லாம் இதற்கு எதிராக தங்களுடைய குரல்களை கொடுக்க வேண்டாமா என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்கிறான். இதையெல்லாம் நம்ம இஸ்லாமிய நாடுகளை சிந்திக்க வேண்டும். நம்ம அல்லாஹ்ட்ட தொடர்ந்து துவா செய்வோம், இவர்களுக்கும் நல்ல புத்தி வர வேண்டும் என்பதாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ந்து துவா செய்யுங்கள். அந்த பலஸ்தீன மக்களுடைய பாதுகாப்பிற்காக வேண்டியும் அவருடைய வெற்றிக்காக வேண்டியும் தொடர்ந்து துவா செய்யுங்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தருவானாக. வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.